தேவனிடத்திலே விட்டுவிடுங்கள். நீங்கள் கவலைப்படாதீர்கள். தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். உங்களை ஒருவர் அறைந்துவிட்டால் ஏன் என்னை அறைந்தீர்கள் என்று நீங்கள் கேட்பீர்கள். உங்களுக்குள் பகை உணர்ச்சி வந்துவிடும். ஆனால் தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். நான் அதற்கு ஒரு நல்ல உதாரணம். என் பெயரே தேவனுக்காக ஒப்பு கொடுத்து விடு என்பதுதான். என் பெயர் தீர்க்கதரிசி, தேவனுக்காக ஒப்புக்கொடு என்பதுதான். நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியும். நான் சண்டை போட மாட்டேன் என்று நினைக்கிறீர்களா? சில நேரங்கள் மிகவும் கஷ்டமாக இருக்கும். நான் சரி, நல்லதுதான் என்று சொல்லுவேன். ஏனென்றால் அது என் எதிர்காலத்தை தாக்கிவிடக்கூடாது என்று கவனமாக இருப்பேன். என் எதிர்காலம் எனக்கு நன்றாக தெரியும். நான் ஏன் அதை கெடுத்துக்கொள்ள வேண்டும்? உங்கள் எதிர்காலத்தை கெடுப்பதற்கான ஒரே வழி உங்களை தாக்கி அவமானப்படுத்துவதுதான். நீங்கள் அந்த அவமானத்திற்கு பதில் கொடுத்தால் உங்கள் எதிர்காலம் கெட்டுவிடும். இன்று கஷ்டப்பட்டாலும் நாளை சந்தோஷமாக இருங்கள்.